கொழும்பு கொட்டஞ்சினையில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு தொடர்பில் மூன்று சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். கைது செய்யப்பட்டவர்களில் பெண்ணொருவரும் இரண்டு ஆண்களும் அடங்குவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவினரால் சந்தேக நபர்கள் மூவரும் மானிப்பாய் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்களை கொழும்புக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக கொட்டஞ்சேனையில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் குற்றக்குழு உறுப்பினர் ஒருவர் உயிரிழந்தார். சம்பவத்தின் போது சந்தேக நபர்கள் பயணித்ததாக கூறப்படும் சிற்றுந்து ஒன்று கொழும்பு ஆமர் வீதி பகுதியில் காவல்துறையினரால் இன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சிற்றுந்தில் வெடிக்காத நிலையில் குண்டு ஒன்று காணப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.